எல்லாரும் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம், அதாவது 1 கோடியை எப்படி நம்ம ரீச் பண்ண போகிறோம், 1 கோடி அப்பு அப்படின்றது தான். இதுக்கு பெரிய ஒரு கம்பசுத்திர காரியம்லாம் இல்லை. இதுக்கு வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து எத்தனை வாரம் கேட்டிருந்தாங்களா, எத்தனை வாரம்லாம் கிடையாது பிரதர், எத்தனை வருடம் அப்படின்றத கேளுங்க, அதுதான் சரியானதாக இருக்கும். எத்தனை வாரத்தில் வார கணக்கில் போயிட்டு 1 கோடியை எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் ஏங்க இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க போகிறோம்? இதெல்லாம் வந்து சாத்தியமா? வாரத்துலலாம் எடுக்க முடியாது, வருடங்கள் தான் ஆகும். இதில் வந்து நான் யாருடைய ரோல், என்னுடைய ரோல் என்ன, ஏது, நான் யார் மூலியமா எந்த ஒரு இன்ஸ்பிரேஷனில் நான் இதை ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்றத கிளியராக சொல்கிறேன். நான் அதுக்கு வந்து ஒரு பேக் டெஸ்ட் பண்ணி நான் ஒரு டெமோ ட்ரேட்லலாம் எடுத்து, டெமோ மீன்ஸ் பைசா இல்லாமல் பேப்பர் ட்ரேடு கிடையாது, ரியல் ட்ரேடை பண்ணி நான் சக்ஸஸ் பண்ணி எனக்கு அவுட்புட் வந்ததுனால தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே. நிறைய பேருக்கு வந்து மார்க்கெட்டில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, ஈக்விட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா அப்படின்ட்டு பல குழப்பங்கள் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் கைஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டை கன்சிஸ்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதை வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. அதுவும் ஒரு அசட் கிரியேஷன் தான். நான் என்னுடைய வாரன் பஃபட், நம்மளுடைய பங்குச்சந்தையின் பிதா மகன் அப்படின்ற வாரன் பஃபட்டோடைய கோட்பாடை தான் ஃபாலோ பண்ணி பண்ண போகிறேன். இது வந்து சிம்பிள் ஒரு விஷயம். 8th wonder in the world, power of compound இன்ட்ரெஸ்ட்ன்னுவாங்க. Warren பஃபட்டோடைய மிகப்பெரிய அருமையான ஒரு பொன்மொழி இது அப்படின்றத சொல்லலாம். இப்போ நான் இந்த பொன்மொழியை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு பொசிஷன் வைஸ் ட்ரேடில் தான் போக போகிறேன். என்னுடைய செட்டப் வந்து பொசிஷன் வைஸ் ட்ரேட் தான். இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து மணி மேனேஜ்மெண்ட். அண்ட் then என்னுடைய கேபிட்டல் என்கிட்ட வந்து 5 lakh capital இருக்குது. இந்த 5 lakh கேபிட்டலுக்கு தான் நான் ரெக்குயர்மெண்ட் வச்சிருக்கிறேன் 1 கோருக்கு. அதுக்கு நீட்டு என்கிட்ட 1 லட்சம் தான் இருக்குது பிரதர், என்னால் வர முடியாதா அப்படின்லாம் கேட்காதீங்க. 1 லட்சம் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் 10 லட்சத்துக்கு டார்கெட் பண்ணுங்க. அப்போ 2.5 லட்சம் வச்சிருந்தீங்கன்னா 50 லட்சத்துக்கு டார்கெட் பண்ணுங்க. உங்ககிட்ட 50,000 இருந்தாலும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை ஸ்டாக்ஸ் உங்களால் அந்த பைசாவை எப்படி மணி மேனேஜ்மெண்ட் பண்ண போறீங்க, இந்த மணி மேனேஜ்மெண்ட் தான். நான் இந்த 5 லட்சம் கேபிட்டலுக்கு நான் போட போகிற மணி மேனேஜ்மெண்ட் இப்படி தான். ஒரு ஸ்டாக்குக்கு வந்து ஒரு 50,000 ஒரு first level accumulation, another 50,000 accumulate பண்ணுவேன். இதுக்கு வந்து எனக்கு வந்து குவாலிட்டி is important. போயிட்டு கண்ணா முன்னாடி இந்த பென்னி ஸ்டாக் பக்கம்லாம் போகக்கூடாது. குவாலிட்டியான ஸ்டாக் இம்பார்ட்டன்ஸ் தான் முக்கியம், குவாலிட்டி தான் நம்மளுக்கு முக்கியம். அதுதாங்க மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். என்ட்ரி அண்ட் then exit. நம்மளுடைய டார்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30%. ஓகே, இவ்வளோதான் விஷயம். என்ட்ரி போடுறோம், எக்ஸிட் பண்ணுறோம், 30% தான் டார்கெட். இதுக்கு நம்ம எப்படி ஸ்டாக்கை செலக்ட் பண்ண போறோம்னா, மேலே ஓடிக்கிட்டு இருக்கிற ஸ்விங் ஸ்விங் ட்ரேட் ஸ்டாக்ஸ்லாம் எடுக்க போகிறது கிடையாது. எவன் வந்து கரெக்ஷன் ஆகி கீழே பாதாளத்துல இருந்து திரும்புறானோ அவனை தான் நம்ம பிடிக்க போகிறோம். இங்கே பிடிக்க போகிறோம், இங்கே தான் டார்கெட், இங்கே முடிச்சுட்டு போயிட போகிறோம். அதுக்கு மேலே அது எவ்வளோ தூரம் போனாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் இல்லைன்றது கவலைப்படக்கூடாது. அதுக்கு தான் இந்த குறிப்பு லாப குட்டிகள் பங்கு வகிக்கும் அப்படின்றது. அப்போ நம்ம இங்கே என்ட்ரி போடுறோம், இவ்வளோ தூரம் இதுதான் நம்மளுடைய டார்கெட். அப்போ இந்த டார்கெட்டுக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு நான் போட போகிறது ஒரு 50,000. அந்த 50,000க்கு எனக்கு வந்து ஒரு 15,000, 30%னா 15,000 ப்ராஃபிட். அந்த 15,000 ப்ராஃபிட்டை லாப குட்டிகளாக உள்ளே விட்டுட்டு வெளியே வந்துடுவேன். அந்த லாப குட்டிகள் இங்கிருந்து மேலே போனால் எனக்கு சந்தோஷம். மீண்டும் கீழே கரெக்ஷன் ஆகி வந்துச்சுன்னா இதே ஸ்டாக்ல மீண்டும் ரீஎன்ட்ரி போட்டு மீண்டும் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். இவ்வளோதான் விஷயம். இதில் நான் எப்படி பிரதர் உங்க கூட ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்ட்டு கேட்டிருப்பீங்க. அதுக்கு ஒரு எக்ஸல் ஷீட், அதுக்கு தான் அந்த எக்ஸல் ஷீட்டுன்றத ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எக்ஸல் ஷீட்டை பற்றி அப்புறம் பார்ப்போம். இதை வந்து இது சாத்தியக்கூறா, எத்தனை வருஷத்துல நம்மளுடைய டார்கெட்டை போய் அடைக்கலாம் அப்படின்றது ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கிறோம். இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங், அதாவது what happens when 5 lakh capital 30% of returns in 12 years. ஒரு ஒரு வருஷமும் நீங்க இப்போ அந்த 5 லட்சம் கேபிட்டலை வச்சுக்கிட்டு 12 வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு 30% நம்ம கார்னர் பண்றது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30% தான் டார்கெட் பண்றோம். அந்த 30% கன்சிஸ்டா எடுக்க முடிஞ்சா மொதல் வருஷத்துல இதுதான் உங்களுடைய காம்பவுண்டா இருக்கும். கடைசி 12வது வருஷத்துல நீங்க 1,16,49,043 ரூபான்ற டார்கெட்டை போய் ரீச் பண்ணலாம். இதை வந்து இத்தனை வருஷம் தான் பொறுக்கணுமா பிரதர்னா கட்டாயம் பொறுத்து தான் ஆகணும். நம்மக்கிட்ட வந்து 50 லட்சம் இல்லை, 5 கோடி இல்லை, 10 கோடி இல்லை வச்சுக்கிட்டு ஒரே வருஷத்துல 1 கோடி எடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிறது சொற்ப பணம். அந்த சொற்ப பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வந்து மார்க்கெட்ல சர்வைவ் ஆகி வரப்போறோம் அப்படின்றது தான் கான்செப்டே. இருக்கிறத வச்சு திறன்பட செய்யணும், அதுதான் முக்கியமான ரோல். மற்றவங்களாம் நிறைய தப்பு பண்றதுன்னா நான் 50,000 வச்சுக்கிட்டு போய் ஆப்ஷன் கூட பண்ணா ஆப்ஷன் வந்து ஒரே நாள்ல எனக்கு பெரிய பல்கா கொடுத்துருன்னுட்டு கொடுக்கும். ஒரு நாள் கொடுக்கும், ஒரு 2 நாள் கொடுக்கும், மூணாவது நாள் டோட்டலா உங்களுடைய மணியை பிடிங்கிட்டு போகும். இதுதான் ஆப்ஷனுடைய ஸ்ட்ராட்டஜி. ஆப்ஷன் பையிங்ல வந்து பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ண முடியாது. நான் ஆப்ஷன் பையிங்ல போயிட்டு நோஸ்கட் வாங்கிட்டு மூக்கு முகரெல்லாம் பேர்ந்து போய் உக்காஞ்ச காலங்கள் உண்டு. ஆனா ஆப்ஷன் பையிங்க இப்போ கூட வந்த கரெக்ஷன்ல கூட எனக்கு உண்டான என்ட்ரி இல்லாததுனால நான் விட்டுட்டேன். என்ட்ரி is important. எங்க என்ட்ரி போகணுமோ அங்கதான் என்ட்ரி போகணும். எங்க என்ட்ரி போகக்கூடாதோ அங்க போயிட்டு கண்மூடித்தனமா அப்ளை பண்ணோம்னா ஆப்ஷன்ல பல்லகள்லாம் உடச்சு கையில கொடுத்து விட்டுருவாங்க. நம்மளுக்கு வந்து கேபிட்டலை வந்து கெயின் பண்ணாவே போதுங்க. ஒரு 30% எடுத்தாவே போதும், கட்டாயம் உங்களால இந்த 1 கோடி டார்கெட்டை ரீச் பண்ண முடியும் நண்பர்களே. இப்போ எப்படி பிரதர் நீங்க வாங்குவீங்க, நீங்க வித்துப்பீங்க, நீங்க போயிடுவீங்க, நாங்க எப்படி வரது அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? அதுக்கு தான் அந்த கூகுள் ஷீட். அந்த கூகுள் ஷீட்டோடைய டேட்டாஸ் என்ன ஏதுன்றது கிளியரா பார்த்துருவோம்.
தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர என்னுடைய நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். ஜூன் மாசத்துல இருந்து நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணி ஸ்விங் எடுக்கிறோம், இதுக்குண்டான ரிசல்ட் எப்போன்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். கட்டாயம் ஜான்வரியில நான் ஷோ பண்ணுவேன் பிரதர் அப்படின்னு இருந்தேன். இப்போ இந்த ஒன்லி ஈக்விட்டிஸ் தான், நான் எதுலையுமே போல ஈக்விட்டிஸ் மட்டும்தான், ஈக்விட்டிஸுடைய ரியலைஸ்டு தான் காட்டுறேன். நான் இந்த 3 லட்ச ரூபாய் ஒரு 2,80,000 ரூபாய் தான் உள்ள எடுத்துட்டு வந்தேன். அந்த 2,80,000 ரூபாயில இருந்து நான் இப்போ என்ன ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்னா 1.52 நெட் ரியலைஸ்டு ப்ராஃபிட்டா 1.38. அப்போ இதோடைய ரிட்டர்ன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45% ஆஃப் ரிட்டர்ன்ஸ். என்னுடைய கேபிட்டல்ல இருந்து எவ்வளோ பைசா டபுள் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 45% ஆஃப் ரிட்டர்ன்ஸ். இது வேற ப்ராஃபிட் புக் பண்ணாமல் இருக்கு. இதெல்லாம் சேர்த்தா ஒரு 60% ஆஃப் ரிட்டர்ன்ஸை நம்மளால கன்சிஸ்டாக எடுக்க முடியும். அந்த 60% ரிட்டர்ன்ஸ் வந்து ஏன் அந்த 60 வந்து நான் 30 மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்னா, 4 வருஷம் புல் மார்க்கெட் இருந்துச்சுன்னா நீங்கள் 4 வருஷத்துல இந்த 50, 60, 45 இப்படிலாம் எடுத்தீங்கன்னா தான் அடுத்து வரக்கூடிய 3 வருடம் பியர் மார்க்கெட்ல நம்ம ஓய்வு எடுக்க முடியும். அதுக்கு இதுக்கு டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா 30% நம்ம ஈஸியாக ரீச் பண்ண முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத டிக்ளேர் பண்ணிக்கலாம். ஸோ என்னுடைய போர்ட்ஃபோலியோ இப்பயும் நான் ஷோ பண்ணி காட்டுறேன். என்னென்ன ஸ்டாக்ஸ் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறோமோ அத்தனை ஸ்டாக்ஸும் என்னுடைய லிஸ்ட்டில் இருக்கும், என்னுடைய பையிங்கில் இருக்குது, என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக். ஓகே, அந்த ஒன் கோர் போர்ட்ஃபோலியோவுக்கு உண்டான எக்ஸல் ஷீட், இந்த எக்ஸல் ஷீட்டை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், நான் இந்த எக்ஸல் ஷீட்டை வந்து பின் பண்ணிடுவேன், நம்மளுடைய ஃபேஸ்புக் மற்றும் ஃபேஸ்புக் பேஜஸில் பின் பண்ணிடுவேன். இதில் போனீங்கன்னா இந்த இடத்துல கீழே ஒரு 5 பாக்ஸஸ் காட்டும். அதாவது dashboard, history, position, break down and then wipe அப்படின்ட்டு பில்லியன் டார்கெட். ஓகே, இப்போ இதில் என்ன இருக்குது, இதில் எப்படி நம்ம ட்ராக் பண்ணலாம், என்னுடைய டேட்டாவை எப்படி நீங்கள் ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டாக்ஸ் ட்ரேட்ஸில் இருக்குது அப்படின்றது. இந்த ஹிஸ்ட்ரிக்குள்ளார போனீங்கன்னா நான் என்னென்ன ஸ்டாக் பை பண்ணி வச்சிருக்கிறேன், நான் செல் பண்ணிட்டு இருந்தேன்னா செல்லை போட்டு விட்டுருவேன். இந்த இடத்துல டேஷ்போர்டில் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிவிடும். ரியலைஸ்டு கெயின், நான் இதுவும் எது ஒரு காலம் ஒரு 10 ஸ்டாக்ல இருக்கிற 14 ஸ்டாக்ல ஒரு ஸ்டாக்ல கூட செல் பண்ணல அப்படின்றத டேட்டாவை காமிச்சிடும். நான் வித்துட்டேன்னா இந்த இடத்துல ப்ராஃபிட் ரேஷியோவும் காட்டும். இதில் வந்து டோட்டலாக இந்த டேஷ்போர்டில் போயிட்டு தனியாக செக் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னுட்டுலாம் அவசியம் கிடையாது. இந்த ட்ரீ மேப்பில் இந்த போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸில் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தாவே என்னென்ன ஸ்டாக் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குன்னுட்டு. இந்த ரட்டன் இந்தியா, ரட்டன் பவர் இந்த 2 ஸ்டாக் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பெனி ஸ்டாக், ஹைலி வந்து ரிஸ்க்கு. நான் அந்த ரிஸ்க்கை வந்து அந்த 1.5 லட்சம் சம்பாரிச்சதுல தான் நான் இங்கே ஒரு 70,000க்கு ரிஸ்க் எடுத்திருக்கிறேன். அதாவது லாபத்தில் இருந்து தான் ரிஸ்க் எடுக்கிறேனே கண்டி கை காசில் போட்டு ரிஸ்க் எடுக்கல. இதை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க, அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். பாக்கி இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே குட் குவாலிட்டி ஸ்டாக் அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். இதில் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன ஸ்டாக் இருக்கோ அத்தனை ஸ்டாக்கும் இந்த ட்ரீ மேப்பில் இருந்துக்கும். இதை பார்த்தே நீங்கள் பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். ஒருத்தர் ஒருத்தராக வந்து இதை வச்சுக்கலாமா, செல் பண்ணிடலாமா, ஹோல்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு என்கிட்ட கேட்காதீங்க. என்னுடைய ஃபாலோவர்ஸாக என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க இந்த எக்ஸல் ஷீட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நீங்கள் உள்ளே வந்துடலாம். பொசிஷனில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, இதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் நான் எவ்வளோ போட்டிருக்கிறேன், ஏது அப்படின்றது எல்லா ஸ்டாக்குக்கும் நான் ஒரு 50,000 அலோகேட் பண்ணியிருக்கிறேன். இதில் பாக்கி இருக்கிற ஸ்டாக்ஸுக்கெலாம் வந்து ஒரு கரெக்ஷன் வந்தால் ரீபை பண்ணுறதுக்கு உண்டான அமௌண்ட்டாக கையில் வச்சுட்டு இருக்கேன். அமௌண்ட் கையில் இல்லை, அதுக்கு ரெடி பண்ணி உள்ளே போடுவோம். கையில் வச்சுக்கிட்டு தான் ப்ளே பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. எவனையாவது ஒருத்தர் 30% ப்ராஃபிட் போனோன்னா அவனை விற்று கொடுக்க இறங்குறவனை ஆவரேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். எஸ்எல்ன்றது மிகவும் முக்கியம். அந்த சார்ட்டை வந்து இதில் இருக்கிற எல்லா ஸ்டாக்குக்கும் நான் 2 வீடியோவை தான் போடணும். கிட்டத்தட்ட வந்து 14 ஸ்டாக் இருக்குது. 14 ஸ்டாக்குக்கு சிங்கிள் வீடியோவில் போட முடியாது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ட் 1 பார்ட் 2 என்னென்ன ஸ்டாக், எது ஒரு பையிங் லெவல், எது ஒரு செகண்ட் பையிங் லெவல், எது ஸ்டாப் லாஸ் அப்படின்றத கட்டாயம் மொத்தத்தையும் டீட்டெயில்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் என்ன சொல்கிறது, அதுக்குண்டான டேட்டாஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாத நேரத்தில் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. இவ்வளோதான் நண்பர்களே விஷயம். வாங்க. ஓகே, வாரன் பஃபட்டோடைய இன்னொரு பொன்மொழி, the stock market is a device for transferring money from the impatient to passion. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்றது தமிழ்ல அழகா சொல்றாங்க, கேட்டுக்கோங்க. ஸ்டாக் மார்க்கெட் என்பது பொறுமையற்றவர்களிடம் இருந்து பொறுமையானவர்களுக்கு பணத்தை தரும் சாதனம். எவ்வளோ அழகா ஆங்கிலத்துல அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றத புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க பேஷன் தான் உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும். இன்னைக்கெல்லாம் மார்க்கெட் வந்து விழும்போது என்னுடைய பசங்களுக்கெல்லாம் நான் சொன்னேன், அமைதியா இருங்க, அது விழுந்தா விழுந்துக்கிட்டு போட்டோம், எங்க வேணா விழட்டும், நம்ம வாங்கியிருக்கிறது பாட்டம் அவுட் ஸ்டாக், எங்க வந்து ஆவரேஜ் பண்ணணுன்றது நமக்கு தெரியாது, நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ பெரிய எஃபெக்டட் ஆகாது அப்படின்னும். இன்னைக்கு விழுந்த வேகத்திலே ரெக்கவர் ஆகும்போதே ஆல்மோஸ்ட் எங்களுக்கு 50% ஆஃப் ரெக்கவரி வந்துடுச்சு. 2% நெகட்டிவ் பயாஸ்லேருந்து 0.50% தான் நெகட்டிவ் பயாஸ்ல இருக்கு. இன்னமும் மார்க்கெட் பிரீத் ஆகி மேலே போகும்போது ஃபர்தராக மேலே தான் போகும். ஒரு பாட்டம் அவுட் ஸ்டாக்னா என்ன, பிரேக் அவுட் ஸ்டாக்னா என்னன்றது வித்தியாசங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஓகே, ப்ராப்பராக ப்ரைஸ் ஆக்ஷன் லேர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள், அப்கமிங் செஷன் ஸ்டார்ட் ஆகுது February 3. Every Saturday and Sunday மட்டும்தான் கிளாஸஸ். டைமிங் மட்டும் இந்த ஒரு செஷனில் ஃபர்ஸ்ட் 2 session morning 10 AM to 12 PM இந்த 2 செஷனும், and then 6 PM to 8 PM another செஷன்ஸும் 6 செஷனும் தொடரும். இதுக்குண்டான ஃபீ 3000 ருபி. என்னுடைய விர்ச்சுவல் பேமெண்ட் ஐடியான ஜிபே மற்றும் ஃபோன்பே உடைய நம்பர் இதுதான். பேமெண்ட்டை போடக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய கொயரிஸை டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்குங்க. உங்களுக்கு உண்டான சார்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிவிடுவோம். என்ன என்னைக்கு கிளாஸஸ் ஏதுன்றது பார்த்துட்டு விருப்பமுள்ள நண்பர்கள் கிளாஸஸில் வந்து இணைந்து கொள்ளலாம்.
நண்பர்களே, இங்கே வந்து பொறுமன்றது தான் முக்கியம். அவசரப்படாதீங்க. பி பேஷன், அதை தான் நான் சொல்லுவேன். பை அட் எவ்ரி டிப் அப்படின்றது தான் சொல்லலாம். Kotak Mahindra and then HDFC இதெல்லாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நேற்று கூட சொல்லியிருப்பேன், மியூச்சுவல் ஃபண்ட் நண்பர்கள் இது வாங்குங்க, சிப் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இல்லை நிஃப்டி பேங்க் பீஸில் சிப் பண்ணுறவங்க பீஸை இப்போ ஒரு அக்குமுலேஷனை போடுங்க. ஃபர்தராக கரெக்ஷன் வந்தால் ஃபர்தராக அக்குமுலேட் பண்ணுங்க. விழும்போது தான் வாங்கணும், ஏறி ஓடும் போது வாங்கக்கூடாது. சொன்ன திங்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் ஆதரவை தருங்கள். நன்றி, வணக்கம்.